நண்பர்கள் அனைவருக்கும் ஆர்சிசியின் வணக்கங்கள். இன்று நாம் 6ஆம் வகுப்பு தமிழ் பருவம் 1இலிருந்து இயல் 2.6 மற்றும் இயல் 3 பகுதியிலிருந்து முக்கிய வினாக்களை பார்க்க போகிறோம். அதற்கு முன் எங்கள் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகிலுள்ள பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க, 6ஆம் வகுப்பில் என்ன உள்ளது என்று பார்ப்போம். ஒன்றாவது வினா, திருக்குறளை இயற்றியவர் யார்? திருவள்ளுவர். திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர். இரண்டாவது வினா, திருக்குறள் 3 பெரும் பிரிவுகளை கொண்டது. மூன்றாவது வினா, திருக்குறளில் 133 அதிகாரங்கள் உள்ளன. நான்காவது பாயிண்ட், திருக்குறள் 1330 குறள்கள் உள்ளன. ஐந்தாவது பாயிண்ட், திருக்குறள் 18 கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று. ஆறாவது பாயிண்ட், உலக பொதுமறை என போற்றப்படும் நூல் திருக்குறள். ஏழாவது பாயிண்ட், செயற்கரிய செய்வார் யாருன்னா பெரியார். செயற்கரிய செய்வார் பெரியார். எட்டாவது பாயிண்ட், அன்பின் வலியது உயிர்நிலை. அன்பின் வலியது உயிர்நிலை. ஒன்பதாவது பாயிண்ட், ஒருவருக்கு சிறந்த அணி இன்சொல். ஒருவருக்கு சிறந்த அணி இன்சொல். பத்தாவது பாயிண்ட், திருவள்ளுவர் காலம் கிமு 31ஆம் ஆண்டு என்று கூறுவர். திருவள்ளுவர் காலம் கிமு 31 என்று கூறுவர். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிபி 2020 நடக்குது. இப்போ திருவள்ளுவர் ஆண்டு கண்டுபிடிக்கணும்னா இதோட ஒரு 31 ஆண்டுகளை கூட்டிக்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா 2020 என்பது திருவள்ளுவர் ஆண்டில் 2051ஆம் ஆண்டு. பதினோராவதுனா, சுருங்கச் சொல்லி விளங்க வைப்பதில் வல்லவர் திருவள்ளுவர். சுருங்கச் சொல்லி விளங்க வைப்பதில் வல்லவர் திருவள்ளுவர். பன்னெண்டாவதுனா, உலக பொதுமறை, முப்பால், தமிழ்மறை, உத்தரவேதம், வாயுறை வாழ்த்து எனவும் திருக்குறளை பல்வேறு பேரில் அழைக்கிறார்கள். 13வது பாயிண்ட், திருவள்ளுவரின் சிறப்பு பெயர்கள் சென்னா போதகர், நாயனார், மாதானு பங்கி, பெரும் நாவலர். இதெல்லாம் திருவள்ளுவரோட சிறப்பு பெயர்கள். 14வது பாயிண்ட், புல் என்பதன் வேறு பெயர் பறவை. புல்லுன்னா பறவை என்ற பொருள் உண்டு.
15வது பாயிண்ட், சரணாலயம் என்பதன் வேறு பெயர் புகலிடம். 16வது பாயிண்ட், ஆயுத எழுத்தின் வேறு பெயர் தனிநிலை. ஆயுத எழுத்தின் வேறு பெயர் தனிநிலை. 17வது பாயிண்ட், இயல், இசை, நாடகம் என தமிழ் முத்தமிழ் எனப்படுகிறது. இயல், இசை, நாடகம். 18வது பாயிண்ட், ஆத்திச்சூடியை இயற்றியவர் ஔவையார். ஆத்திச்சூடியை இயற்றியவர் ஔவையார். 19வது பாயிண்ட், மேதகு அப்துல் கலாம் அவர்களால் பாராட்டப்பெற்றவர் நெல்லை சு முத்து. 20வது பாயிண்ட், உடல் நோய்க்கு ஔடதம் தேவை. ஔடதம்னா மருந்து பொருள். 21வது பாயிண்ட், ரோபோ என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவர் காரல் கபேல். காரல் கபேல். 22வது பாயிண்ட், ரோபோ என்ற சொல்லுக்கு அடிமை என்று பொருள். 23வது பாயிண்ட், உலக சதுரங்க வெற்றியாளர் கேரி காஸ்பரோவ். உலக சதுரங்க வெற்றியாளர் கேரி காஸ்பரோவ். 24வது பாயிண்ட், உலகிலேயே முதன் முதலாக சவுதி அரேபியா நாடு ஒரு ரோபோவுக்கு குடியுரிமை வழங்கியுள்ளது. அந்த ரோபோ பேரு சோபியா. 25வது பாயிண்ட், ஐக்கிய நாடுகள் சபை புதுமைகளின் வெற்றியாளர் என்னும் பட்டத்தை இந்த சவுதி அரேபியாவில் உள்ள சோபியா என்ற ரோபோவுக்கு வழங்கியுள்ளது. சோபியாவுக்கு கிடைத்துள்ள பட்டம் புதுமைகளின் வெற்றியாளர், வழங்கியது ஐக்கிய நாடுகள் சபை. 26வது வினா, உலக சதுரங்க வீரர்கள் வெற்றி கொண்ட மீத்திறன் கணினியின் பெயர் பி ப்ளூ. உலக சதுரங்க வீரரை வெற்றி கொண்ட மீத்திறன் கணினியின் பெயர் பி ப்ளூ. 27, சோபியா ரோபோவுக்கு குடியுரிமை வழங்கிய நாடு சவுதி அரேபியா. 28வது வினா, தானியங்கிகளுக்கு எந்திர மனிதர்களுக்கும் இடையே உள்ள முக்கிய வேறுபாடுகள் செயற்கை நுண்ணறிவு. 29வது பாயிண்ட், பி ப்ளூ கணினியை உருவாக்கிய நிறுவனம் IBM. B blue கணினியை உருவாக்கிய நிறுவனம் IBM. 30வது பாயிண்ட், அப்துல் கலாமுக்கு மிகவும் பிடித்த நூல் திருக்குறள். 31வது பாயிண்ட், மெய்யெழுத்து 18 சொல்லின் இடையில் வரும்.
32வது பாயிண்ட், உயிர்மெய் எழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும். 33வது பாயிண்ட், ஆயுத எழுத்துக்கள் சொல்லின் இடையில் மட்டுமே வரும். 34வது பாயிண்ட், ராமன் விளைவை கண்டறிந்தவர் சர் CV Raman. 35வது பாயிண்ட், தேசிய அறிவியல் நாள் பிப்ரவரி 28. 36வது பாயிண்ட், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் என்பதன் தமிழாக்கம் செயற்கை நுண்ணறிவு. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் என்பதன் தமிழாக்கம் செயற்கை நுண்ணறிவு. 37வது பாயிண்ட், மெடிசன் என்பதன் தமிழாக்கம் ஔடதம், அதான் மருந்து. 38வது பாயிண்ட், அப்துல் கலாமின் சுயசரிதை அக்னி சிறகுகள். அப்துல் கலாமின் சுயசரிதை அக்னி சிறகுகள். 39வது பாயிண்ட், வெதர் என்பதன் தமிழாக்கம் வானிலை என்பதாகும். வெதர் என்பதன் தமிழாக்கம் வானிலை. 40வது பாயிண்ட், முதல் எழுத்துக்கள் 30 ஆகும். உயிரெழுத்தும் 12, மெய்யெழுத்து 18 சேர்ந்தது. முதலெழுத்து மொத்தம் 30. நண்பர்களே, பருவம் 1 6ஆம் வகுப்பு தமிழ் இயல் 2.6 மற்றும் 3 பகுதியிலிருந்து முக்கிய வினாக்களை பார்த்துள்ளோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றும் ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறோம்.